பூமாரி, என்ன இந்த நேரம் உனக்கு என்ன தோணுது?
இந்த நேரம் இந்த நேரமா எனக்கு ஒண்ணுமே தோணல.
ஏய் பூமாரி, பொய் சொல்லாத, ஒன்றும் தெரியாத மாதிரிலாம் எதுவும் நடிக்காத, புரியுதா? ஆ, இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு நான் யோசிக்க மாட்டேன். ஏன்னா அந்த பூனையும் பால் குடிக்குன்னு எனக்கு தெரியும்.
சூர்யா, என்ன இந்நேரத்துல கூட்டு உட்கார வச்சு என்னென்னமோ பேசுறீங்க?
பூமாரி, இப்போ என்ன நினச்சி இந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு பாடு பக்கம், இதை நல்லா பாடுவியே.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமையுன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட.
ராசா ராசா உன்ன வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவ போல.
போதும் போதும், பாட்டு பாடினது எல்லாம் இருக்கட்டும். ஓ அழக இன்னும் கொஞ்சம் கூட்டுறதுக்கு இந்தா இந்த ரோசா பூவை உன் தலையில சூடிக்கோ.
பூமாரி, உன்னுடைய அழக வர்ணிக்க எனக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளவு அழகு நீ. அதான் உன்னை தேவதைன்னு சொல்லியிருந்தால. ம், தேவதை, தேவதைக்கெல்லாம் தேவதை. ரம்பை, ஊர்வசி, மேனகை, இந்த மூணு பேரோட வரிசையில அடுத்து நாலாவதா உன்னோட பேர் தான் இடம்பெற போகுது, பூமாரி. எப்படி? ரம்பை, ஊர்வசி, மேனகை, பூமாரி. மாமா உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருக்க. என்ன ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்க? மௌன விரதமா?
இல்ல, மௌன விரதம்லாம் இல்ல. உங்களுடைய பாசத்தை பார்த்து அசந்து போய் நிற்கிறேன். எனக்கு வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்திருக்கு. அப்பெல்லாம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஏன் மட்டும் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். ஆனா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா எனக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறேன்னா அது உங்க கூட கல்யாணம் பண்ணதுதான்.
நிஜமாவா? நான் கூட என்னோட வாழ்க்கையில எத்தனையோ சந்தோஷமான தருணங்களை பார்த்துருக்கேன். அந்த சந்தோஷம் ஒட்டு மொத்தமும் இப்போ எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்கு. அது நீதான் அழகு தேவதை. எனக்கு நீ கிடைச்சதை நினச்சி நான் இன்னும் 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 எத்தனை நன்றி வேணா அந்த கடவுளுக்கு சமர்ப்பிப்பேன். நான் உனக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடியே நீ மல்லிகைப்பூவை தலையில வச்சுட்ட. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வாங்கிட்டு வந்த இந்த மல்லிகைப்பூவையும் தலையில வை. என்ன அல்வாவை இப்ப சாப்பிட்றியா, அப்புறமா சாப்பிட்றியா?
அப்புறமாவே சாப்பிட்றேன்.
சரி, அப்ப லைட் ஆஃப் பண்றவா? ஐயோ, சந்தியா ஃபோன் பண்றாளே. ஐயோ, இப்ப நான் என்ன பதில் சொல்றது, எப்படி பேசுறது?
ஹலோ சக்தி, சக்தி.
சந்தியா, என்ன என்ன சந்தியா, ஏன் அழுவுற? என்ன என்ன சொல்லு.
சக்தி, நீ நீ என்ன நீ ஏதோ சோகமா பேசுற மாதிரி இருக்கு, ஏதோ பிரச்சனையா? சக்தி சொல்லு சக்தி.
சந்தியா, எனக்கு இருக்கட்டும், எனக்கு ஒரு பிரச்சனை அது இருக்கட்டும், நீ சொல்லு, நீ என்ன சொல்ல வர சொல்லு.
சக்தி, நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, எங்க அண்ணியோட தம்பிக்கு என்ன கல்யாணம் பேசுறாங்கன்னு. இப்ப நிச்சயதார்த்தத்துக்கு தேதி குறிச்சிருக்காங்க சக்தி. வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சக்தி. உன்கிட்ட சொன்ன நான் எல்லார்கிட்டையும் விஷயத்த சொல்ல வேணேன்னு வேணான்னு சொன்னேன். இப்ப என்ன பண்றது சொல்லு. நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டு நான் போயிடுவா.
என்ன ச- சந்தியா, எப்ப வர வெள்ளிக்கிழமையா? ஐயோ, வர வெள்ளிக்கிழமையா? ஐயோ சந்தியா, இங்க எனக்கு ஒரு பிரச்சனை சந்தியா, என்ன பண்றதுனே தெரியல.
சக்தி, உனக்கு என்ன சக்தி, உனக்கு என்ன பிரச்சனை? நீதான் பணக்காரன், உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நீ சொல்ற தான் உங்க வீட்டுல அது மாதிரி என்ன நடக்க போகுது? வேற என்ன பிரச்சனை?
சந்தியா, நீ வேற சந்தியா, என்ன நீ வேற ஒன்று பேசுவ. நான் சொல்றத கேளு சந்தியா. எங்க மாமா இருக்கிறாருல, எங்க மாமா பொண்ணு கலைவாணி, அந்த பொண்ணு இப்ப ரெண்டரை மாசமா கர்ப்பமா இருக்கிறா சந்தியா. அதுக்கு காரணம் நானுன்னு என் மேல பழி விழுந்திருக்குது சந்தியா.
சக்தி, என்ன சக்தி சொல்ற? நீ நீ காரணமா?
இல்ல இல்ல சந்தியா, நான் காரணம் இல்லை சந்தியா, அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆ, நான் காரணம் இல்லை, இது சாமி மேல சத்தியமா சொல்றேன், எங்க அப்பா அம்மா மேல சத்தியமா, என் மேல சத்தியமா, உன் மேல சத்தியமா சொல்றேன் சந்தியா, நான் காரணமே இல்லை. ஆனா அந்த பழி மட்டும் என் மேல விழுந்துருச்சு. இதுக்கு என்ன சொல்றது ஏது சொல்றது தெரியாம இருக்கிற சந்தியா. என்ன அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க சந்தியா.
என்னது, ஒன்னா கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்களா? நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அந்த பொண்ண? ஐயோ, இது என்ன இது, அடிக்கு மேல அடியா இருக்குது. என்னால முடியல சக்தி, என்னால முடியல. ஐயோ.
இல்ல சந்தியா, இல்ல, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நானு நான் எப்படி கல்யாணம் பண்ணிப்பேன்? ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த தப்புக்கு நான் தான் காரணம்னு ஆயிடுமே. அது எப்படி நான் ஏத்துப்பேன்? நான் செய்யாத தப்புக்கு நான் ஏத்துக்க மாட்டேன் சந்தியா. ஆனா என்னால முடியாது, நான் ஒத்துக்க மாட்டேன். முடியாது சந்தியா, நான் ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
சக்தி, நீ என்ன சொல்ற? இதுக்கு என்ன பதில்? எனக்கு ஒண்ணுமே புரியல சக்தி. இப்ப என் வாழ்க்கை கேள்விக்குறியா நிக்குது. நான் என்ன பண்றது? ஐயோ, என்னால முடியல சக்தி, என்னால இதுக்கு மேல முடியல. நீ என்ன சொல்ற? கடைசியா சொல்லு சார், சொல்லு சக்தி.
சந்தியா, சந்தியா, இப்ப என்னால எதுவுமே பேச முடியல. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல சந்தியா. நான் உனக்கு பதில் சொல்றேன். நான் வே வெள்ளிக்கிழமை கோ வாரத்துக்குள்ள நான் உனக்கு பதில் சொல்றேன். நான் ஏதாவது ஒரு முடிவு உனக்கு கண்டிப்பா சொல்றேன் சந்தியா. ஆனா உன்னை ஏமாத்த மாட்டேன், அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. நான் வியாழக்கிழமை நைட்டு என்னோட பதில சொல்றேன் சந்தியா. இப்ப என்னால எதுவுமே பேச முடியல, எதுவுமே சிந்திக்க முடியல சந்தியா. நான் போனை வைக்கிறேன்.
எம்மாடி சீதா, எம்மா நேரமா எம்மா நேரமா தான் இந்த பச்சை சுடுற? ஆ, கூட்டுனே இருக்கிற, இன்னும் இன்னும் இன்னுமா தான் சுடுற. எப்பா எப்பா எப்பா, அந்த ராமன் கூட சீதாவை இத்தனை தடவை கூப்பிட்டுருக்க மாட்டான் போல. நான் எத்தனை தடவை கூப்பிட்டுக்கிறேன் பாத்தியா? ஆ, இன்னும் வந்த பாடு கிடையாது.
ஏத்த தெரியாம தான் கேக்குறேன், எதுக்கு இத்தனை தடவை கூட்டின்னு வரீங்க சொல்லுங்க பாக்கம். வச்சு சுட்டா எடுத்து வந்து தர மாட்டேன். நான் நாங்க வியாபாரமா பண்ண போற ஜன்னல் ஓரமா உங்களுக்கு தான் செய்யறேன், எடுத்துட்டு வந்து கொடுக்க போறேன். இதுக்கு எதுக்கு இத்தனை பரப்பு சொல்லுங்க பாக்கம்.
ஆ, இந்த வியாபாரத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. வியாபாரம் பண்ண பரவாயில்லாம வியாபாரம் பெண்ணடி இம்மா நேரம் அப்படி உட்காந்து இருப்பாங்க. பச்சை சுடுறேன்னு என்கிட்ட சொல்லாம அது போய் சுட்டுருக்கணும். சொல்லிட்டு இம்மா நேரம் காக்க வச்சுன்னு இருக்கிற. இதுக்கப்புறம் எனக்கு பச்சை தின்ற சோ மூடே போயிடுச்சு போ.
இது என்ன கொடுமையா இருக்குது? செய்யறப்பதான் செய்வாங்க. அப்புறம் வாழைக்காய் அரிஞ்சு அதுல மாவுல துவைச்சு அப்புறம் எண்ணெயில போட்டு அது வேவறது இல்ல. அப்படியே மாவுல துவைச்சு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. என்னத்த நீங்க புதுசு புதுசா பேசுறீங்க? நீங்களும் சமையல் செஞ்சிருப்பீங்களா? பின்ன இவ்வளவு நேரம் ஆகுமா ஆகாதா?
ஆ, நல்லா பாடம் எடுப்பேன் எனக்கு மட்டும் நல்லா. ஆ, பேசுறதுல ஒண்ணும் குறைச்சல் இல்லையே. அதுக்கு மட்டும் எங்கேயோ போட்டி வச்சாங்கன்னா நீ தான் முதல் பரிசு வாங்கின்னு வருவ. பேசுறாளாம் பேச்சு கொண்டாடி சூடாயிட போகுது.
ஆனா உன்னத்த என்ன வேணா பேசுங்க, அதுக்கு பதில் நான் ஏதாவது பேசினா அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. வேற ஏதாவது ஒண்ணு திரும்ப ஒரு பேச்சு பேசுவீங்க. எப்பா உங்ககிட்ட என்னால பேசி சமாளிக்க முடியுமா?
ஆமாண்டி, எனக்கு மட்டும்தான் பேச தெரியும் பாரு. நீ அப்படியே வாயில்லாத பூச்சி, பேசவே தெரியாது. ஆ, அதுக்கு உனக்கு ஒரு வகுப்பு தான் எடுக்கணும் பேசுறது எப்படின்னு. வந்துட்டா பேச தெரியாதா பேச. சரி, என்ன பச்சி இது? வாழைக்காயில மட்டும் பச்சி போட்டிருக்கிற. நான் உருளைக்கிழங்கு வெங்காயம் அதெல்லாம் பச்சி போட மாட்டியா?
ஆமா, இந்த வாழைக்காயில பச்சி போறதுக்கு தான் இந்த அலப்பறை பண்றீங்க. இதுல வேற வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் அரியிற வரைக்கும் ஒன்னும் நீங்க பொறுக்க மாட்டீங்க. போதும், இதே சாப்பிடுங்க. இவ்வளவுதான் போட்டனே பச்சி, இதுக்கு மேல மாவு இல்ல ஒண்ணும் இல்ல, போதுமா?
ஆ, கண்டாலும் கண்டேன், ஒன்ன மாதிரி ஒரு ஆளை நான் கண்டது இல்லடி அம்மா. பச்சை நிறைய சுட்டு குண்டா நிறைய அடிக்க உள்ள வச்சிருக்கிறதானே நீ அப்படியே எடுத்துன்னு போயிட்டு உன் ரூம்ல உட்காந்து தின்னுவ. இங்க வந்து கேட்டா இந்தா இதா பச்சி போட்டேன் இவ்வளோ தானே என்கிட்ட கதை அளப்ப. எனக்கு என்னமோ காது குத்தாத மாதிரியும் நீ தான் இப்ப வந்து காது குத்துற நல்லா.
அத்தை, அது எப்படி அத்தை பேசணும்னே தோணுமா உங்களுக்கு? பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பீங்களா? அதனால தான் அப்படி பேசிட்டே இருக்கீங்களா? எனக்கெல்லாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைச்சா போதும் நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க அப்படி இல்லையே, என்கிட்ட பேசிட்டே தான் இருக்கிறீங்க. இது பழக்கமாயிடுச்சா உங்களுக்கு? இல்ல மாமியார்ன்றதுனாலே அப்படி பேசுறீங்களா?
என்னடி என்ன உன்கிட்ட நான் இப்ப பேசினே இருக்கிறேன்? நான் தேவையில்லாத ஏதாச்சும் பேசின்னு இருக்கிறேன்? நானே தேவையான தானே பேசின்னு இருக்கிறேன். ஆ, நான் இப்ப பேசினே இருக்கிறேன்னா என்ன அது அது கதை? அப்ப நான் பேசவே கூடாது அதான் நான் சொல்ல வரேன். சரிடி இருக்கட்டும்டி, என் புள்ள வரட்டுடி, நான் உன்கிட்ட பேசிக்கிறேன்டி. இப்படியே நீ பேசுனா இப்ப என்ன வீட்டை விட்டு தெளிச்சிடலான்னு நினைக்கிறியா? போக மாட்டேன்டி, இங்க தாண்டி இருப்பேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிறீ. போடி வாடி இவளே அவளே.
அத்தை இருங்க இருங்க, என்ன அதுக்குள்ள பிபி ஏறி போச்சு? கொஞ்ச நேரம் பஜ்ஜி சாப்பிடுங்க. பிபி ஏறிச்சுன்னா அப்புறம் அப்புறம் வெடிச்சிரும். அம்மா வா வாமா, எப்ப வந்த நீ? என்ன நீ வான சைலண்டா நின்னுட்டு இருக்கிற? வாமா உள்ள வா. என்னம்மா பஜ்ஜி சாப்பிடுறியா? இருமா அத்தை, ஒரு நாலு பஜ்ஜி கொடுங்களா அம்மாக்கு.
ஆ, என்கிட்ட கொடுக்குறதே நாலு பச்சி தான். அதையும் எடுத்து உங்க அம்மா கிட்ட கொடுக்க சொல்ற. உள்ளார நீ சாப்பிடறதுக்கு எடுத்து வச்சுக்கிறல, அந்த பச்சில இருந்து எடுத்துன்னு போ.
என்னது? சே, என்னத்த நீங்க? அம்மா இருமா, நான் உள்ளார போயிட்டு உனக்கு பஜ்ஜி எடுத்துட்டு வரேன். அம்மாடி சீதா, பஜ்ஜி வேணா ஒண்ணு வேணாமா, அதுக்கு தான் ரெண்டு பேரும் இந்த அக்க போர் பண்ணு இருக்கீங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், எனக்கு பஜ்ஜி வேணாம். ஐயோ, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தியம்மா. சரி சரி, என்ன விஷயமா வந்திருக்க?
ஒன்றும் இல்லடி சீதா, உங்ககிட்ட சொல்லியிருந்தாலும் ஃபோன்ல, அதான் ராகுலுக்கும் அந்த பொண்ணு சந்தியாவுக்கும் நிச்சயதார்த்தம் பண்றத பத்தி. ஆமா சொல்லியிருந்தேன். எப்ப எப்ப நிச்சயதார்த்தம் வைக்க போற? அவங்க வீட்டுல எல்லாரும் சம்மதம் சொல்லிட்டாங்களா? ஒத்துக்கிட்டாங்கம்மா. சந்தியா வீட்லயும் சம்மந்தி எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. வெள்ளிக்கிழமை தான் நிச்சயதார்த்தம் வச்சிருக்கிறோம். அங்க நம்ம வீட்டுக்கு வர வழியில அந்த முகனையில ஒரு மண்டபம் இருக்கு பத்தியா, பெரிய மண்டபம். அந்த மண்டபத்துல தான் நிச்சயதார்த்தம் வச்சிருக்கிறோம். வந்துரு என்ன, மாப்பிள்ளை இல்ல, மாப்பிள்ளை வந்தாலும் சொல்லிடு. சம்மந்தி வந்துருங்க சம்மந்தி. ஓ வெள்ளிக்கிழமையா? ம் சரிம்மா. ஆ அந்த மண்டபம் எனக்கு தெரியும், நான் வந்துடுறேம்மா. சம்மந்தி உங்ககிட்டயே சொல்றேன் தனிப்பட்ட முறையில வந்துருங்க சம்மந்தி.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன். உங்களுக்கு எனக்கும் தீர்க்க வேண்டிய கணக்கு நிறைய இருக்குது, நாங்க வந்து பேசிக்கிறேன். சரி
சரிம்மா சீதா, நான் சொல்றதுதான் வந்தேன் நானு. சரி போயிட்டு வரேன், வெள்ளிக்கிழமை வா பேசிக்கலாம்.
இந்தாடி சீதா, இந்தா இந்த பச்சி எல்லாம் ஆறி போச்சு உங்க அம்மா வந்ததுனால. இத போய் சூடு பண்ணி எடுத்துன்னு வா போ.
கொண்டாங்க. நல்ல விஷயம் பேசிட்டு போயிருக்காங்க, அதை பத்தி பேசல. உங்களுக்கு பச்சு தான் முக்கியமா? கொண்டாங்க, சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். பொறுமையா தான் எடுத்துட்டு வருவான், திரும்ப பரக்கூடாது.